வணக்கம் நேர்களே, ஒற்றை வரியில் உலக நிகழ்வுகளை உங்களுக்கு சொல்லும் இந்த நிகழ்ச்சி வழங்கும் நான் ஸ்டெலா பெனடிக்ட். தெலுங்கானா உருவாவதில் பிரதமர் கருத்து, ஏற்காடு வாக்குப்பதிவு, ஜெயலலிதா ஜெகன்மோகன் ரெட்டி சந்திப்பு உள்ளிட்ட பல்வேறு செய்திகளை பார்ப்போம். தெலுங்கானா தனி மாநிலம் அமைவது உறுதி, பிரதமர் மன்மோகன் சிங் பேச்சு. ஒன்றுபட்ட ஆந்திரத்தை வலியுறுத்தி ஜெகன்மோகன் ரெட்டி இன்று தமிழக முதல்வர் ஜெயலலிதாவை சந்தித்தார். ஏற்காடு தொகுதிக்கு நடைபெறும் இடைத்தேர்தலுக்கான வாக்குப்பதிவு மதியம் நான்கு மணி நிலவரப்படி எண்பத்தி ஆறு சதவீதம் வாக்குகள் பதிவானதாக தகவல். முதல்வர் ஷீலா தீட்சித்தும் காங்கிரஸ் தலைவர் சோனியா காந்தியும் நிர்பன் பவன் பகுதியில் அமைக்கப்பட்டிருந்த வாக்குச்சாவடிக்கு சென்று தங்களது வாக்குகளை செலுத்தினர். பாமக எம்எல்ஏ ஜே குரு மீதான தேசிய பாதுகாப்பு சட்ட நடவடிக்கை ரத்து, உயர்நீதிமன்றம் உத்தரவு. மும்பையில் கடந்த எட்டு மாதங்களில் மட்டும் ஒட்டுமொத்தமாக இருநூற்று முப்பத்தி ஏழு பாலியல் பலாத்கார சம்பவங்கள் நிகழ்ந்துள்ளன, மும்பை காவல்துறை தகவல். உலகம் முழுவதும் மூன்றில் இரண்டு பங்கு பெண் செய்தியாளர்கள் பாலியல் வன்முறைக்கு ஆளாவதாக லண்டன் சர்வதேச செய்தி பாதுகாப்பு அமைப்பு தகவல். இந்தியாவை சுற்றி வரும் நூற்று நாற்பது ஆயுத கப்பல்களால் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு நடந்த மும்பை தாக்குதல் போல் பயங்கர தாக்குதல் நிகழும் அபாயம் உள்ளது, கடற்படை தலைமை தளபதி டி கே ஜோஷி எச்சரிக்கை. அனந்தபுரத்தில் ஏடிஎம் மையத்தில் பெண்ணை தாக்கி கொள்ளையடித்த நபர் ஆந்திர மாநிலத்தை சேர்ந்த நாராயணன் ரெட்டி, காவல்துறையினர் நடத்திய விசாரணையில் தகவல். மனைவியை துண்டு துண்டாக வெட்டிய கணவன், லஞ்ச பட்டியலில் இந்தியாவின் இடம், india பாகிஸ்தானிடையே போர் உள்ளிட்ட பல்வேறு செய்திகளை பார்ப்போம். பாலியல் வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட ஆசாராம் பாபுவின் மகன் நாராயணன் சாய் இன்று கைது. பீகார் அவுரங்காபாத் மாவட்டத்தில் கன்னி வெடியில் சிக்கி எட்டு காவலர்கள் உயிரிழந்ததை அடுத்து நக்சலைட்கள் தேடும் பணியில் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. உலகில் லஞ்சம் புழங்கும் நாடுகளின் பட்டியலில் india கடந்த ஆண்டைப் போலவே தொண்ணூத்தி நான்காவது இடத்தை பிடித்துள்ளது. ஜெர்மனியை சேர்ந்த சர்வதேச ஒளிவு மறைவற்ற அமைப்பு தகவல். தானேவில் தனது மனைவியை கொன்று மூன்று துண்டுகளாக வெட்டிய கணவனை காவல்துறையினர் கைது செய்தனர். ஹிஸ்புல் முஜாஹிதீன் உறுப்பினர்களுக்கு அந்த அமைப்பு ரூபாய் பனிரெண்டாயிரம் சம்பளம் வழங்குகிறது, என்ஐஏ தகவல். காஷ்மீருக்காக india பாகிஸ்தான் இடையே போர் வெடிக்கும், நவாஸ் ஷெரீப் பேச்சு. ராஜஸ்தான் மாநிலத்தின் நூற்று தொண்ணூத்தி ஒன்பது சட்டசபை தொகுதிகளுக்கான வாக்கு எண்ணிக்கை டிசம்பர் எட்டாம் தேதி நடைபெறும், தலைமை தேர்தல் அதிகாரி அறிவிப்பு. மனித உரிமை மீறல் குறித்த விசாரணை துவங்குவதில் சர்வதேச நாடுகளின் பொறுமையை இலங்கை அரசு சோதிக்கக்கூடாது, அமெரிக்கா எச்சரிக்கை. அடுத்து வரும் செய்திகளில் மங்கள்யான் பயணம், மண்டேலாவின் உடல்நிலை, தொண்டு நிறுவன ஊழியர்கள் இலங்கையில் கொலை உள்ளிட்ட பல்வேறு செய்திகளை பார்ப்போம்.
நெல்சன் மண்டேலா கவலைக்கிடமாக இருந்தாலும் அவர் உற்சாகமாகவே இருக்கிறார், குடும்பத்தினர் தகவல். மெட்ரோ ரயில் தடம் புரண்டதற்கு அளவுக்கு மீறிய வேகமே காரணம், அமெரிக்க தேசிய போக்குவரத்து பாதுகாப்பு வாரியம் தகவல். ஐநா அமைப்புகளில் உறுப்பு நாடாக சேர பாலஸ்தீனம் மீண்டும் விண்ணப்பிக்கும், ஹனான் அஷ்ரவி அறிவிப்பு. ஹாங்காங்கில் புதுவகை பறவை காய்ச்சல் பரவி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்திய வம்சாவளியை சேர்ந்த அமெரிக்க மாணவர் கண்டுபிடித்துள்ள புற ஊதா கதிர் உணரும் கருவியை பயன்படுத்த அமெரிக்க ராணுவம் பெரிதும் ஆர்வம். சீனா அறிவித்துள்ள வான் பாதுகாப்பு மண்டலம் காரணமாக ஏற்பட்டுள்ள பதற்றத்தை தொடர்ந்து அமெரிக்க ராணுவம் ஜப்பானுக்கு இரண்டு அதிநவீன உளவு விமானங்களை அனுப்பியுள்ளது. லேடி காகாவின் நிகழ்ச்சி ஒன்றில் ஓரின சேர்க்கை உறவுகளுக்கு ஆதரவு தெரிவித்து கருத்துக்கள் இடம்பெற்றதாக கூறி அபராதம் விதித்துள்ளது ரஷ்ய நீதிமன்றம். இலங்கையில் உள்நாட்டு போரில் நிவாரண பணிக்கு சென்ற தனது ஊழியர்கள் பதினேழு பேரை இலங்கை ராணுவம் சுட்டுக் கொன்றதாக பிரான்ஸ் நாட்டின் தொண்டு நிறுவனமான ஏ சி எஃப் அம்பலப்படுத்தியுள்ளது. சீனாவில் எண்ணெய் குழாய் வெடித்து சிதறிய விபத்தில் சாவு எண்ணிக்கை அறுபத்தி இரண்டாக உயர்ந்தது. அமெரிக்க நாடாளுமன்றத்தின் செனட் சபையில் நிறைவேற்றப்பட்டுள்ள குடியேற்ற சீர்திருத்த மசோதா india போன்ற நாடுகளை சேர்ந்தவர்களுக்கு நன்மை அளிக்கும் என்று அமெரிக்க அரசு கூறியுள்ளது. பீஜு நாட்டின் முன்னாள் அதிபர் அல்பர்டோ பிஜிமோரி நாக்கு புற்றுநோய் காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மங்கள்யான் செயற்கைக்கோள் புவி வட்ட பாதையில் இருந்து விலகி புதன்கிழமை அதிகாலை ஒன்று பதினான்கு மணிக்கு சூரிய வட்ட பாதையில் தனது பயணத்தை துவங்கியது. இனிவரும் செய்திகளில் பிரியாணி திரைப்படம் குறித்து தணிக்கை குழுவின் கருத்து, முதன்முறையாக இணையும் ஜெயம் ரவி நயன்தாரா, மீண்டும் படப்பிடிப்பில் சமந்தா உள்ளிட்ட பல்வேறு செய்திகளை பார்ப்போம்.
பிரியாணி படத்தின் சில காட்சிகளை குழந்தைகள் பெற்றோர் துணையுடன் தான் பார்க்க வேண்டும், தணிக்கை குழு அறிவுரை. தன் இமேஜை பாதிக்கும் காட்சிகளை நீக்க கூறிய நஸ்ரியாவை படத்திலிருந்து தூக்கிவிட்டார் ஆந்திர இயக்குனர். தான் இயக்கும் அடுத்த படத்திற்கு விஜயை விட இரண்டு கோடி அதிக சம்பளம் பெறுகிறார் முருகதாஸ். மான் கராத்தே படத்தின் பாடல் காட்சிக்கு ஐந்து விதமான பைக்குகளை ஓட்டி ஹன்சிகா சாதனை. அனிருத்துடன் சிலம்பரசன் தனுஷ் லண்டன் பயணம், இது ஒரு ஜாலி டூர் என்று மூவரும் அறிவிப்பு. ஜெயம் ராஜா இயக்கத்தில் ஜெயம் ரவி நயன்தாரா நடிக்கும் படப்பிடிப்பு வியாழக்கிழமை தொடங்குகிறது. நடிகை ராதாவின் புகாரில் சிக்கியுள்ள தொழிலதிபர் ஃபைசுல் மீது சுன்னத் ஜமாத் அமைப்பு புதிய புகார். கற்பழிப்பில் ஈடுபடுவோரை சாகும் வரை தூக்கிலிட வேண்டும், நடிகை ஜெயபிரதா கருத்து. நடிகர் ஜெய் படத்தில் இந்து கடவுள்களை அவமதிப்பதாக காட்சி, பாரத் மக்கள் கட்சி புகார். தோல் நோயினால் பாதிக்கப்பட்ட நடிகை சமந்தா ஏழாம் தேதி படப்பிடிப்பில் கலந்து கொள்வார், லிங்குசாமி தகவல்.
இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. மீண்டும் நாளை சந்திப்போம். தொடர்ந்து Redpix சேனலை பாருங்கள். வணக்கம்.